வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு ஏக்கரு ஒரு சூப்பரான தோட்டம். தார் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்ரு மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஊர் பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், வீடுகள் ஊர் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. தார் ரோடு வந்து பஸ் ரூட்டு. பஸ் ரூட்லேருந்து ஒரு நானூறு மீட்ரு மண் ரோடு பாதையில் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். பாதை பார்த்திங்கன்னா டிராக்டர் கார் எல்லாமே வரும். இதுதான் இடம். ஃபுல்லாகவே இடத்த சுற்றிலுமே சவுக்கு போட்டிருக்காங்க. அதுபோக ஃபென்சிங் இருக்குது. மொத்தமாக அஞ்சு ஏக்கரு. அஞ்சு ஏக்கரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தென்னங்கன்றும் போட்டிருக்காங்க. எல்லாமே ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கன்றுகள் எல்லாமே. இடத்த சுற்றிலுமே தென்னங்கன்று வச்சு விட்ருக்காங்க. நல்ல ஒரு எலுமிச்சை தென்னை போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். விவசாயம், மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். நம்ம சங்கரன்கோவில் டு வாசுதேவநல்லூர் வரக்கூடிய ரோட்டிலேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு மண் ரோடு பாதை. தார் ரோடு பார்த்திங்கன்னா பஸ் ரூட். அது பக்கத்துலேயே ஊர்கள் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வீடு ஒரு மூணு ரூம் இருக்கிற மாதிரி ஒரு வீடு, செட்டு நீளமாக இருக்குது. நீங்கள் ஒரு பண்ணைகள் வச்சிங்கன்னா ஒரு ஃபேமிலி இருக்கிற மாதிரி ஒரு அருமையான வீடு இருக்குது. அதுபோக ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸோட ஒரு அருமையான இடம். நல்ல தண்ணி செழிப்பான இடம். பக்கத்தில் வயல்கள் எல்லாமே இருக்குது. அதனால் தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இடம் நல்லா சமுக்கமாக இருக்குது. அஞ்சு ஏக்கரு நல்லா தோப்பாக்குறதுக்கு, மற்றபடி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பதினாறு லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். கிணறு பார்த்திங்கன்னா தண்ணி வற்றாத கிணறு. சங்கரன்கோவில் பக்கத்தில் ஒரு சூப்பரான இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு சிசிடிவி கேமரா எல்லாமே வச்சுருக்காங்க. வீடுக்கு பார்த்திங்கன்னா தனி சர்வீஸ் இருக்குது. இபி சர்வீஸு, தனி சர்வீஸ் வீடுக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. டைரக்ட் ஓனர் தான், நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து இடத்த பாருங்கள். நன்றி, வணக்கம்.